ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் நிலைமையைக் கண்டு ஏற்கனவே பதைத்து போயிருந்த நான் நிக்கோலஸிடம் அவர் வைத்தியம் செய்து கொள்ள மறுத்ததைக் கண்டு மேலும் திடுக்கிட்டு போனேன். சுவாமி, அவன் மிலேச்சன் அல்ல, நம் மதத்துக்கு மாறிவிட்டவன் என்று நான் சொன்னது ஆச்சாரியரின் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை. அவருடைய புலன்கள் வெகு வேகமாக மங்கிக் கொண்டிருந்தன. பார்ப்பதையும் கேட்பதையும் முழுதாக புரிந்து கொள்கிறாரா என்பதே சந்தேகமாக இருந்தது. ஆனால் நான் நினைத்தது தப்பு. நல்ல நினைவுடன் தான் இருந்தார்
வேண்டாம், எனக்கு ஒன்றும் இல்லை, கவலைப்படாதே
என்று அவர் முனகும் குரலில் சொல்வது கேட்டது. அவரை கவலையுடன் பார்த்து கொண்டு அருகில் நின்றிருந்த என் அன்னை,
கிருஷ்ணா, ஆச்சாரியாரின் இஷ்டத்திற்கு விரோதமாக எதுவும் செய்ய வேண்டாம். நமது அரண்மனை வைத்தியரை கூப்பிடு. சுவாமி, அதில் தங்களுக்கு ஆட்சேபமில்லையே?
ஏதோ நடக்கட்டும் என்பது போல கையை மெல்ல அசைத்தார் அவர். பின்னர் தன் சீடர்களில் ஒருவரை கூப்பிட்டு,
சின்னாதேவி இந்த ஊரில்தான் இருக்கிறாளாம். விசாரித்து நான் சொன்னதாக அழைத்து வா.
நானும் அம்மாவும் குறுக்கிட்டு ஒரே குரலில்,
வேண்டாம் சுவாமி, இப்பொழுது அதற்கெல்லாம் அவசரமில்லை.
முதலில் தங்கள் உடல்நிலை சீராகட்டும், மற்றதெல்லாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் உதட்டில் பலவீனமான புன்னகை படர்ந்தது. என்னிடம்,
அந்த அந்த கட்டாரி கொண்டு வந்து விட்டாய் அல்லவா?
என்று சைகையில் கேட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய் எடுத்து வந்துவிட்டேன். ஆனால் அதற்கென்ன அவசரம் இப்போது? அவருடைய புன்னகை மேலும் விரிந்தது.
நீ உன் வார்த்தையை காப்பாற்றி விட்டாய். உன்னையும் சின்னாதேவியையும் சேர்த்து வைக்கிறேன் என்று நான் சொன்னது என் வார்த்தையை நான் காப்பாற்ற வேண்டாமா?
என்றவர் சின்னாதேவியை அழைத்து வருவதற்காக போகச் சொன்ன சீடன் இன்னும் போகாமல் நிற்பதை பார்த்து,
நீ போ போ
என்று கையை ஆட்டினார். அரண்மனை வைத்தியர் வந்து ஆச்சாரியரின் நாடியை பிடித்து பார்த்தார். பிறகு என்னை தனியே அழைத்து,
இந்த வயதில் போய் இவர் மழையிலும் புயலிலும் நனைந்து கொண்டு பலகாத தூரம் நடந்து வந்திருக்கிறார். கடுமையான காய்ச்சலாக தெரிகிறது சக்கரவர்த்தி. எனக்கு வைத்தியம் செய்யவே பயமாயிருக்கிறது. அந்த பையன் நிக்கோலஸை பார்க்க சொல்லுங்களேன். அவன் நவீனமாக என்னென்னவோ மருந்துகள் கண்டுபிடித்திருக்கிறான்.
அவன் தன்னை தொடக்கூடாது என்று ஆச்சாரியார் பிடிவாதமாக இருக்கிறார். கடவுள் மீது பாரத்தை போட்டு உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அரண்மனை வைத்தியர் ஏதோ கஷாயம் தயாரித்து ஆச்சாரியரை அருந்த வைத்தார். எனினும் அப்படி ஒன்றும் உடனடி குணம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. கொஞ்சம் கண்களை திறந்து எல்லாரையும் பார்த்தார். யாரையோ அவர் தேடுவது தெரிந்தது. அதோ அவர் தேடிய பெண், நான் தேடிய சின்னாதேவி. வயது ஏற ஏற அழகு குறையும் என்பது இயற்கை நியதி. ஆனால் என் சின்னாதேவி எந்த இயற்கை நியதிக்கும் கட்டுப்பட்டவள் அல்ல. 4 ஆண்டுகளுக்கு முன் கிருஷ்ணா நதிக்கரையில் ஆச்சாரியரின் மடத்திலே சந்தித்த போது என்ன அழகை கண்டேனோ அதே அழகை இப்பொழுதும் கண்டேன். அன்றைக்கு தீபத்தை தூக்கி பிடித்து என் முகத்தை அவள் பார்த்தபோது அவள் முகத்தில் என்ன வசீகரத்தை பார்த்தேனோ அதே வசீகரத்தை இன்றும் பார்த்தேன். வந்தவள் ஆச்சாரியரின் நிலைமையைக் கண்டு பதைத்துப் போனாலும் அவருடைய பாதங்களில் தலையை வைத்து வணங்கத் தவறவில்லை. பிறகு என் அன்னையின் அருகிலே போய் நின்று கொண்டாள். சின்னாதேவியின் கண்கள் உயர்ந்து என்னை நோக்கின. சில கணங்களுக்கு நகராமல் என்னையே பார்த்தன. அவற்றில் மிதமிஞ்சிய காதலையும் கண்டேன். தான் கட்டுப்பாட்டை மீறி எதுவும் செய்ய முடியாது என்று தெரிவிக்கும் கண்டிப்பையும் கண்டேன். ஆச்சாரிய வெங்கட தாத்தையா அவளை நோக்கி வார்த்தையால் பாதியும் சைகையினால் பாதியுமாக,
சின்னாதேவி, உன் திருமாங்கல்யத்தை கழற்றி சக்கரவர்த்தியிடம் கொடு.
சின்னாதேவி மறு பேச்சு சொல்லாமல் தாலியை கழற்றி என்னிடம் தந்தாள். நான் அதை வாங்கிக் கொள்ளும்போது உணர்ச்சி மிகுதியினால் அவள் விரல்கள் நடுங்குவதை அறிந்தேன். ஆச்சாரியர் நிறுத்தி நிறுத்தி சொன்னார் என்னிடம்.
இந்த திருமாங்கல்யத்தையும் அந்த கட்டாரியையும் எடுத்துக்கொண்டு மயானத்துக்கு செல். சிதை அடுக்கச் சொல். கட்டாரியையும் திருமாங்கல்யத்தையும் எரிகிற சிதையில் போட்டுவிட்டு ஸ்நானம் செய்துவிட்டு வா.
சின்னாதேவியின் பழைய வாழ்க்கை அத்தோடு முடிந்து விடுகிறது. நீ திரும்பி வந்ததும் உனக்கு ஒரு சடங்கு செய்கிறேன். அதன் பின் நீ அவளை மணக்க எந்த தடையும் இல்லை, எந்த தடையும் இல்லை.
இதை சொல்லி முடிக்க அவருக்கு எவ்வளவு நேரம் பிடித்ததோ அதில் பாதி கூட இருக்காது நான் அந்த கட்டளையை செய்து முடிக்க. மயானத்தில் அப்பாஜியும் மற்ற அமைச்சர்களும் முன்னின்று காரியங்களை நிறைவேற்ற நான் குளித்து புத்தாடை அணிந்து அரண்மனைக்கு ஓட்டமும் நடையுமாக திரும்பினேன். வெளிமுற்றத்தில் ஆன்றோர்கள் தீ வளர்த்து ஹோமம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆச்சாரியர் சொல்லியிருந்தார் போலிருக்கிறது. திருமலாதேவி என்னை கண்டதும் விரைந்து வந்தாள். ஆச்சாரியர் எப்படி இருக்கிறார்?
மயக்கமாக இருக்கிறார். ஆபத்துக்கு தோஷமில்லை என்று நிக்கோலஸை வரவழைத்திருக்கிறார் அம்மா. அவர்தான் ஆச்சாரியரை பார்த்து கொண்டிருக்கிறார்.
சக்கரவர்த்தியாக இருப்பவன் எப்படிப்பட்ட நிலைமையிலும் ஓடக்கூடாது. அப்படி ஓடியது ஒரே ஒரு முறை என் செல்வன் திருமலைக்காக. அது விபரீதத்தில் முடிந்தது. ஆகவே வெளியே பதட்டத்தை காட்டிக்கொள்ளாமல் ஆச்சாரியார் படுத்திருந்த இடத்தை அடைந்தேன். தன் கையில் மெல்லிய பட்டு துணியை சுற்றி கொண்டு ஆச்சாரியரின் நாடியை பிடித்து அவரது இமைகளை உயர்த்தி ஆராய்ந்து பார்த்தவாறிருந்தான் நிக்கோலஸ். ஒரு பெருமூச்சுடன் என்னிடம் வந்தவன்,
ஆச்சாரியருக்கு ஏற்பட்டிருப்பது ஜன்னி, பாதஜுரம். சித்த வைத்தியப்படி திரிதோஷத்தால் வருவது இது. வாதமும் கெட்டு, பித்தமும் கெட்டு, கபமும் கெட்டு
என்றபோது நான் பொறுமை இழந்து குறுக்கிட்டேன். எனக்கு வைத்திய சாஸ்திர விளக்கமெல்லாம் வேண்டாம். நிலைமை எப்படி இருக்கிறது சொல்லு
மோசம்தான். பிழைப்பது கடினம்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.